கோவைப்புதூர் ஆஸ்ரம் மெட்ரிக் பள்ளியில் நடைபெற்ற 23வது ஆண்டு விழாவில் பள்ளியில் பயின்று மருத்துவர் உள்ளிட்ட பல்வேறு பணிகளில் உள்ள முன்னாள் மாணவ மாணவிகளுக்கு ஐகான்ஸ் ஆஃப் ஆஸ்ரம் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. கோவை மாவட்டம் கோவைப்புதூர் பகுதியில் செயல்பட்டு வரும் ஆஸ்ரம் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் 23வது ஆண்டு விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. பள்ளியின் தலைவர் மற்றும் தாளாளர் தேவேந்திரன் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் நிர்வாக உறுப்பினர்கள் கௌரி தேவேந்திரன் குத்துவிளக்கேற்றி விழாவை துவங்கி வைத்தார். விழாவில் பள்ளியின் செயலாளர் ரவிக்குமார், நிர்வாக அலுவலர் மற்றும் பொருளாளர் கௌரி உதயேந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக ஆஸ்ரம் பள்ளியில் பயின்று தற்போது மருத்துவர், மென்பொருள் பொறியாளர் என சமூகத்தில் பல்வேறு பொறுப்புகளில் வகித்து வரும் முன்னாள் மாணவ மாணவிகள் மருத்துவர்கள் ராகில், ரசீனா, மென்பொருள் பொறியாளர்கள் சூர்யா, தினேஷ் மற்றும் இன்ஸ்டா பிரபலம் ஆகாஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து அவர்கள் அனைவருக்கும் ஐகான்ஸ் ஆஃப் ஆஸ்ரம் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். விழாவில் விளையாட்டு மற்றும் அறிவியல் கண்காட்சி, கலைப்போட்டிகள் சிறந்து செயல்பட்ட மாணவ மாணவிகளுக்கு விருதுகள் வழங்கப்பட்டது. பின்னர் சிறந்த பெற்றோர்கள் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டது. தொடர்ந்து மாணவ மாணவிகளின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. இதில் யோகா, கும்ஃபு, கராத்தே, பாக்ஸிங், சிலம்பம் உள்ளிட்ட வீர விளையாட்டுகள், நடனம், பாட்டு உள்ளிட்ட நிகழ்ச்சிகளை மாணவ மாணவிகள் மேடையில் செய்து அசத்தினர். நிகழ்ச்சியில் பள்ளி முதல்வர் சரண்யா, வித்யாஸ்ரம் பள்ளி இயக்குனர் விப்ரஜா உதயேந்திரன் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.